நம்ம பல நாட்களாக எதிர்பார்த்த பதினோராவது ஐபிஎல் கிரிக்கெட் சீசன் திருவிழா பிரம்மாண்டமாக தொடங்கி நடந்துட்டு வருது. இனி ரசிகரோட எதிர்பார்ப்ப வீரர்கள் டெய்லி பூர்த்தி செய்வாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஐபிஎல் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஐபிஎல் பற்றின வீடியோக்கள், மீம்ஸ் எல்லாம் ட்ரெண்டிங் ஆகிட்டு வந்தாங்க ரசிகர்கள். இப்போ ஐபிஎல் மேட்ச் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் முன்னாடியை விட அதிகமாக ஐபிஎல் பற்றின வீடியோஸ், மெசேஜஸை ட்ரெண்டிங் ஆகிட்டு வராங்க. அப்படி ஒரு வீடியோவை தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் இப்போ காவிரி பிரச்சனை நடந்துட்டு வருது. அதனால சென்னையில் மேட்ச் நடத்தக்கூடாதுன்னு பல எதிர்ப்பு கிளம்பிச்சு. இப்படி இருக்கும்போது சென்னையில் நடக்க போகிறதா இருந்த எல்லா மேட்சையும் பூனேக்கு மாற்றிட்டாங்க. இருந்தும் சென்னை ரசிகர்கள் எப்படியாவது CSK ஆடுறதை பார்க்கணும், சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி சென்னை ஃபேன்ஸ் இங்கேருந்து பூனேக்கு ட்ரெயினில் போகிறாங்க. எல்லாரும் நம்ம CSK ஜெர்சி போட்டு CSK CSK ன்னு கத்துறாங்க. இந்த வீடியோ இப்போ ட்ரெண்டிங் ஆகி இணையதளத்தில் வைரலாக பரவிட்டு வருது. இந்த வீடியோ பற்றி சென்னை ரசிகர்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.